Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கையிலையோ கால்லையோ அடிபட்டு ரத்தம் கட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரத்த கட்டுனதை சரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு இலை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த இலை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தக்கட்டு இலைன்னு சொல்லுவாங்க எங்கள் கிராமத்தில். இங்கே இருக்க பெரியவங்க பார்த்தீங்கன்னா இந்த இலையோட பேரே சொல்ல மாட்டாங்க, ரத்தக்கட்டு இலைன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த இலையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்குப்பூடு. இது பார்த்திங்கன்னா நம்ம ரோட் சைட்லலாம் நிறையாவே கிடைக்கும். வயலில் பார்த்திங்கன்னா இந்த இலையெல்லாம் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த இலையை நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இந்த இலையை பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப கம்மியான அளவு வந்து தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட அரைச்சிக்கிறேன்னா அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இதை வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அம்மியில் தான் அரைக்க போகிறேன். நம்ம மருதாணி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு இந்த இலையை வந்து அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிடக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. நம்ம கையில் வச்சோம் அப்படின்னா அது வந்து நம்ம கையில் வந்து ஒட்டணும், அந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து மருதாணி அரைக்கிற பதத்தில் அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி அரைச்சிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து இதை வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு தான் ட்ரை பண்ண போகிறேன். எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து விரலில் அடிபட்டுருச்சு. ஸோ அவங்களுக்கு தான் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். இதை வந்துட்டு இந்த மாதிரி விரலில் வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது கையில் வச்சதுக்கப்புறமா கையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா விரலை சுறு சுறுன்னு இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டுறணும். இழுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துடக்கூடாது. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை வந்துட்டு நம்ம எடுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்தில், ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த அப்ளை பண்ணியிருக்க இந்த விரலை வந்து தண்ணிக்குள்ளே மெதுவாக வைக்கணும். இதை வந்துட்டு நம்ம கையிலேருந்து அப்படியே ரிமூவ் பண்ணக்கூடாது, தண்ணிக்குள்ளே வச்சு தான் ரிமூவ் பண்ணணும். இப்போ தண்ணிக்குள்ளே வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த இலையெல்லாம் வந்துட்டு உங்கள் விரல்லேருந்து அதுவாகவே வந்துடும். வெயிட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்தில் வந்துட்டு அந்த இலை வந்து முழுசாகவே உங்கள் கையிலேருந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே வச்சோடனே பார்த்தீங்கன்னா அந்த கட்டி இருந்த ரத்தமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் வந்து போகிறத வந்து நம்ம நல்லா பார்க்க முடியும். இந்த இலை என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் கட்டுன இடத்துல வந்துட்டு அந்த ரத்தத்தை வந்து கரைச்சி வெளியே வந்துட்டு கொண்டு வந்துடும். இதை வந்துட்டு நம்ம ஒரு 3 டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கட்டுன ரத்தம் வந்துட்டு கழிஞ்சிரும்.
பாருங்கள் எப்படி வந்துட்டு அந்த ரத்தம் கட்டுனது வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு போகுதுன்னு. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்துட்டு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saikuttypraba YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.